பிரியமானவர்களே, இன்றைய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர் அனைவர்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் எங்களுடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் நேரிடாவண்ணம் பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்னும் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க அவர் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 8 வசனங்கள் 22 தொடக்கம் 6 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் பெத்சாயிதா வந்தடைந்தார்கள். அப்பொழுது சிலர் பார்வையற்ற ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வந்து அவரை தொடும்படி வேண்டினார். அவர் பார்வையற்றவரது கையை பிடித்து ஊருக்கு வெளியே அழைத்து சென்றார். அவருடைய விழிகளில் உமிழ்ந்து கைகளை அவர் மேல் வைத்து, ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டார். அவர் நிமிர்ந்து பார்த்து, மனிதரை பார்க்கிறேன், அவர்கள் மரங்களைப் போல தோன்றுகிறார்கள், ஆனால் நடக்கிறார்கள் என்று சொன்னார். இயேசு மீண்டும் தம் கைகளை அவருடைய கண்களின் மீது வைத்தார். அப்போது அவர் நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார். இயேசு அவரிடம், ஊரில் நுழைய வேண்டாம் என்று கூறி அவரை அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, மனிதர்களை பொருள்களாக பார்ப்பது பார்வை கோளாறு. மனிதரை மனிதராக பார்ப்பது என்பது வேறு, மரமாக அதாவது ஒரு பொருளாக பார்ப்பது என்பது வேறு. ஏழையாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்டவராய் இருந்தாலும் அவர்களை அன்போடு அணுகும் போது மனிதரை மனிதராய் அணுகுகிறோம் என்று பொருள். இதற்கு மாறாக ஏழைகளை உதாசீனப்படுத்தி பணக்காரரை மதிப்போடும் அணுகினோம் என்றால் மனிதர்களை பொருள்களாக அணுகுகிறோம் என்று பொருள். அதாவது அவர்களிடம் இருக்கின்ற பொருள்களுக்காக அவர்களை அணுகுகிறோம். உறவின் மனநிலையோடு அணுகுகின்ற பொழுது மனிதர்களை மனிதர்களாக அணுகுகின்றோம். பயன்பாட்டின் கருவிகளாக அணுகுகின்ற போது மனிதர்களை பொருள்களாக அணுகுகின்றோம். வெளியில் உள்ளவற்றை பார்க்க இயலாத மட்டும் பார்வை கோளாறு அல்ல. தவறான மனநிலையோடு வாழ்வையும் பிறரையும் அணுகுவது கூட பார்வை கோளாறு. சமயங்களின் நோக்கம் மனிதர்களுக்கு அகப்பார்வையை கொடுத்து சக மனிதர்களை மனிதர்களாக அணுக கற்றுக் கொடுப்பதே. இதையே தூய்மையான மாசற்ற சமய வாழ்வு என்று யாக்கோபு குறிப்பிடுகின்றார். பிரியமானவர்களை, மன்றாடுவோம். என்னுடைய சக மனிதரை நான் இறைவனுடைய சாயலாக அவரை மதித்து அவரை நான் அன்பு செய்து வாழ இறைவன் எமக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. ஆமென்.